சீனா இந்தியாவுக்கு ராணுவ ரீதியாக கொடுக்கக்கூடிய நெருக்கடிங்களை 2025 வந்து இன்னும் அதிகமாக்க திட்டம் தீட்டிட்டு வரக்கூடிய காரணத்தினால அதை முறியடிக்கிறதுக்கு ஏதுவாக இந்தியாவும் தன்னுடைய முப்படைகளை வந்து ரொம்பவே பலமாக்கிட்டே போயிட்டு இருக்காங்கங்க. இதோடைய ஒரு தொடர்ச்சியை இந்தியா தன்னுடைய நேவியில் முக்கியமான அப்கிரேடை வந்து பண்ண இருக்காங்கங்க. குறிப்பாக தன்னுடைய சம்மரைன்ஸாக இருக்கக்கூடிய டீசல் எலக்ட்ரிக் சம்மரைன்ஸில் வந்து முக்கியமான மாற்றங்களை பண்ண இருக்காங்க. இதுக்காக வந்து 2000 கோடி வந்து இந்தியா வந்து ஒதுக்கி இருக்காங்க. இப்போ இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய டீசல் எலக்ட்ரிக் சம்மரைன்ஸுங்க வந்து சில சம்மரைன்ஸுங்களை தவிர மற்ற சம்மரைன்ஸுங்களாம் வந்து ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் டெக்னாலஜி இல்லாமல் இருக்குதுங்க. இந்த ஒரு காரணத்தினால நம்மளுடைய சம்மரைன்ஸால கடலில் வந்து நிறைய நாளில் வந்து தண்ணி கடியில் இருக்க முடியாதுங்க. இதுக்காக ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் டெக்னாலஜியை நம்மளுடைய டீசல் எலக்ட்ரிக் சம்மரைன்ஸில் இண்டெக்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக 2000 கோடி வந்து இந்தியா இப்போ ஒதுக்கி இருக்காங்கங்க. இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸோட போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தப்படி இந்தியா தன்னுடைய சப்மரைன்ஸில் வந்து புதுசாக ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய டார்பிடோஸை வந்து இணைக்க இருக்காங்க. சுமார் 900 கோடி பட்ஜெட்டில் இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய 15க்கு அதிகமான சம்மரைன்ஸில் இந்த ஹெவி வெயிட் டார்பிடோஸ் இணைக்கிறது மூலமாக இந்தியன் ஓஷன் ரீஜனில் அத்துமீறி வரக்கூடிய எதிரிங்களுடைய போர் கப்பலுங்களை நம்மளால ஈஸியாக துல்லியமாக தாக்கி அழிக்க முடியுங்க. ஷார்ட்ஸ் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஷார்ட்ஸ் சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் QR கோடு மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.